கவிஞர் முத்துக்குமாரசாமி அவர்கள்.
ஒவ்வொரு முறையும் இந்த சந்தர்ப்பத்துக்கு பந்திக்கு முந்திர மாதிரி கடகடன்னு வந்துடுவேன். இந்த தடவை கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. சரி, ஏற்கனவே நம்ம செலக்ட் பண்ணுற எல்லா பாடல்களும் எப்பயுமே பாடிடுவாங்கனால திருப்பி அதையே சொல்லிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய பெண்ணை நினைவுபடுத்துகின்ற வகையில், என்னுடைய குழந்தையை நினைவுபடுத்துகின்ற வகையில் இந்த பாடல் வந்தது. செய்ய சொல்லி செய்ய சொல்லி சொல்லாதீங்க அப்படிங்கும்போது இந்த மழலைகள் வந்து எப்பயுமே நம்ம இயல்பாக பேசுகின்ற சில வார்த்தைகளை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லுவாங்க. என் குழந்தை தண்ணிங்கிறத தக்கிள் அப்படிங்கும். எனக்கு தக்கிள் கொடுங்க. நம்ம தான் தமிழ் ஆசிரியனுடைய பையன் இல்லையா? ஒரு நாள் அந்த பிள்ளைக்கு த த இன் இன் நீ நீ தண்ணி தக்கிள் அப்படிங்கும். இதை திருப்பி திருப்பி நானும் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா அழகா எந்த ஆ ஆ இம் இம் மா மா அம்மா அம்மா கரெக்டாக சொல்லுவா. மறுபடியும் இது மாதிரி ஒரு ஐந்தாறு வார்த்தைகளை சொல்லிட்டு மறுபடியும் த, அவளுக்கு தெரியாம த த இன் இன் நீ தண்ணி தக்கிள் அப்படிம்பா. அதுதான் செய்ய சொல்லி செய்ய சொல்லி சொல்லாதீங்க, செய்ய சொல்லி சொல்லும்போது செஞ்சு காட்டுங்க. செஞ்சுதான் காட்டினேன், ஆனால் அது ஏற்றுக்கல. அப்புறம் திருமணமாகின்ற வயது வரும்போது நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த குழந்தைகிட்ட கேட்டேன், ஏம்மா இந்த மாதிரி ஒரு தடவை நான் சொல்லிக் கொடுத்தது உனக்கு ஞாபகம் இருக்கா? தா இன் நீங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுத்தேனே, அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டேன். ஓ, ஞாபகம் இருக்கே. அப்போ உனக்கு நான் சொல்லும் போது தண்ணிங்கிறது தெரியாதா? தெரியுமே. அப்புறம் ஏன் தக்குன்னு சொன்னேன்? சும்மா தான். அப்போ அந்த குழந்தைகள் நீங்கள் அவங்களுக்கு எவ்வளோதான் போக்கு காட்டினாலும் அந்த குழந்தைகள் நம்மக்கிட்ட போக்கு காட்டிட்டு இருந்ததுங்கிறது எனக்கு அன்னைக்கு தான் தெரிஞ்சது. ரொம்ப அருமையான பரம்பரை, ரொம்ப அருமையானது. என்னுடைய இளமை கால, என்னுடைய ம மகளினுடைய இளமை கால நினைவுகளை நினைவூட்டக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி. செய்ய சொல்லி சொல்லும்போது எதுவும் நிற்காதுங்க, செஞ்சு காட்டும் செயல்கள் எதுவும் மறக்காதுங்க. செஞ்சு காட்டின செயல்களை என் பெண் மறக்கலைங்கிறது அன்னைக்கு தான் தெரிஞ்சது. வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அடுத்து வரக்கூடியவர்கள் ஒவ்வொருவராக ஒரு ஓரிரு நிமிடங்களில்.